பொதுவாகவே விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில பூதாகரம் மாதிரி வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. இந்த பொதுமக்கள் வாழ்க்கையில விவாகரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல பேசப்பட்டாலும் இன்னொரு பக்கம் வந்து சினிமா துறையில அடிக்கடி இந்த விவாகரத்து அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கேட்டுட்டு இருக்கோங்க. ஒரு நடிகையா இருக்கட்டும் நடிகரா இருக்கட்டும் நாங்க விவாகரத்து பண்ண போறோம் அப்படிங்கிற செய்தியை கேட்டாலே ரசிகர்கள் மத்தியில வந்துட்டு நிறைய குழப்பங்கள் வருது. எதனால இந்த மாதிரியான முடிவு இவங்க எடுத்துட்டாங்க, அதுவும் இத்தனை வருஷம் கழிச்சு ஏன் இப்படிப்பட்ட ஒரு முடிவு அப்படிங்கிறது வந்து ரசிகர்களை அதிக அளவுல யோசிக்க வைக்குது அப்படின்னே சொல்லி ஆகணும். அந்த விதத்துல தமிழ் சினிமாவில பாத்தீங்கன்னா தொடர்ந்து இந்த விவாகரத்து பத்தின செய்திகள் அடுத்தடுத்து வரதால ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு வருது அப்படின்னே சொல்லி ஆகணும். அதுலயும் குறிப்பா இப்ப ரீசெண்டா எல்லாருமே தாக்குன ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா அப்படின்னே சொல்லி ஆகணும். இவங்க வந்துட்டு டிவோர்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. ஆனா இவ்வளோ வருஷம் அவங்க சேர்ந்து இருந்துட்டு இப்படிப்பட்ட ஒரு முடிவு அவங்க எடுத்தது இவங்களோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஷாக்கிங்காவே இருந்த ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லி ஆகணும். இவங்க மட்டுமா அப்படின்னு கேட்டா நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க. குறிப்பிட்டு சொல்லணும்னா சமந்தா, நாக சைத்தன்யா இவங்களும் பாத்தீங்கன்னா வந்துட்டு விவாகரத்து பண்ற செய்தி கேட்டதுமே நிறைய பேர் வந்துட்டு ஏன் இப்படிப்பட்ட முடிவு எடுத்தீங்க, என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு மீடியா ஃபுல்லாவே அலசி பாக்குறாங்க ரசிகர்கள் எல்லாருமே. இப்ப இந்த வரிசையில பாத்தீங்கன்னா ரீசெண்டா வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இருக்கிற யாருக்குமே வந்துட்டு இவங்க ஒரு பெரிய செலிபிரிட்டி அப்படின்னு சொன்னாலுமே ஒரு சைலண்டான நைஸ் கப்புள் அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு தோணிட்டு இருக்கும். G V Prakash and Saindhavi இவங்கள தான் சொல்லி ஆகணும். இவங்க ரெண்டு பேரும் விவாகரத்து வரையும் வந்தது இப்போ பல பேருக்குமே வந்துட்டு ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். இவங்களோட இந்த விவாகரத்து செய்தி பாத்தீங்கன்னா ரசிகர்கள் மத்தியில வந்துட்டு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருந்தாலும் இப்போ ஊடகங்கள்ல நிறைய விதமா வந்துட்டு பேசப்பட்டுட்டு இருக்கு. குறிப்பா வந்துட்டு gv prakash வந்து அவரோட நட்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் எதனால saindhavi இந்த மாதிரியான முடிவுகள் எடுத்தாங்க அப்படின்னு தெரியல. ஆறு மாசமா கிட்டத்தட்ட saindhavi அண்ட் gv prakash இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு சரியா வந்து பேசிட்டு இல்ல, தனியா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டுட்டு இருக்கு. இது வந்து பாலிவுட் சினிமால இயல்பா நடக்கிற ஒரு விஷயம் அப்படின்னா கூட இப்ப வந்து தமிழ் சினிமால இந்த ஒரு கலாச்சாரம் அதிக அளவுல வந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னே சொல்லி ஆகணும். அந்த வரிசையில இப்ப வந்துட்டு saindhavi அண்ட் gv prakash இவங்களை தொடர்ந்து இந்த கப்பலும் வந்து டிவோர்ஸ் பண்ண போறாங்களா, அதுக்கான அறிகுறி தான் இதுவா அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு இப்போ ஒரு நடிகர் ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஹிந்தி நடிகர் சைஃப் அலிகான் அவங்க தான். அவரோட கையில அவரோட மனைவி பெயரான கரீனா அப்படிங்கிற பேரை டாட்டு குத்தி இருப்பாரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அதை பாத்தீங்கன்னா இப்ப திரிசூலமா மாத்திருக்காரு சைஃப் அலிகான்.
பேரை அழிச்சதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது வந்துட்டு ரசிகர்கள் மத்தியில மிகப்பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு. இதுதான் விவாகரத்துக்கான காரணமா இருக்குமா ஒருவேளை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரசிகர்கள் இப்போ யோசிச்சிட்டு இருக்காங்க. இவங்களும் இந்த மாதிரியான ஒரு தகவலை தான் வந்து சொல்ல போறாங்களா அப்படின்னு மிகப்பெரிய குழப்பத்துல வந்துட்டு இப்ப ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இது மாதிரி பல சுவாரஸ்யமான சினிமா அப்டேட்ஸ் நீங்க தெரிஞ்சுக்க தமிழ் கலாட்டா ஸ்டுடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.